தம்பி சொன்னா போல, ஒரு தடவை சிரிச்சா போச்சு ஓப்பன் பண்ணும்போது, லிஃப்ட் ஓப்பன் பண்ண அப்பா வரமாட்டாரா அப்படின்னு. இதே தான் வந்து எனக்கும் இருந்தது. வடிவேல் பாலாஜிக்கு பெருசாக ஒரு விஷயம் பண்ணோம் மக்கள். ஏன்னா வடிவேல் பாலாஜி போயிட்டதுக்கு அப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படியே மறந்துட்டாங்க. நமக்கு இந்த நிலைமை வந்தாலும் இப்படி தானே இதாகும் அப்படின்னு யோசிச்சிருந்தா தான் சரி பாலாஜி மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தணும், அதில் ஸ்ட்ராங்காக. ஆனால் அதை ஞாபகப்படுத்தும் போது அதை பெருசாக தெரியணும், அது பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா தான் அந்த டைம் ட்ராவல் ஒரு கான்செப்ட் பண்ணோம்.
ஆமா.
டைம் ட்ராவல் பண்ணிவிட்டு யாருக்கும் தெரியாது வடிவேல் பாலாஜா லாஸ்ட்டாக வரப்போகிறேன்னு தெரியாது. டைம் ட்ராவல் பண்ணோடனே நான் பாலாஜா வரப்போகிறேன்னு உள்ளே வந்தோடனே அர்ச்சனா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, கட்டி பிடிச்சின்னு அழுறாங்க. இப்போ நான் வந்து காமெடி ஷோ, நான் பாலாஜா வரணும் தவிர சென்டிமெண்ட் ஆகக்கூடாது, சிரிக்கூடாது சொல்லிட்டு நான் கலாய்க்க பார்க்குறேன். அவங்க வந்து கட்டி பிடிச்சி அழுறாங்க. திரும்ப மைனா கிட்ட போகிறேன். மைனா வந்து மைனா முடியல, மேக்கப்லாம் கலைய அழுது. மகேஷ் கேஷ் எல்லா ரோபோஷன் எல்லாமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அப்படியே பார்க்குறேன், நான் சரி இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணணும் பேலன்ஸ் பண்ண சொல்லிட்டு அப்படியே பண்ணுறேன்.
Tamilnadu Now presents Spotlight with Amudhavanan, powered by Maxwell International Courier and Cargo, Aachi Kozhukattai Maavu, and associate sponsor Lavish Furniture.